Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் இரண்டாம் அத்தியாயம், ஈசனும் ஆசானும். அதில் பரமன் வைத்த பரீட்சை. அப்புறம் கோவிலுக்கு போய் தியாகராஜாவிடம் விஷயத்தை சொன்னார். அவருக்கு அது சுவாமியிடம் பேசுவது சகஜமான சமாச்சாரம். தியாகராஜா அதற்கு, சுந்தரம், நீ ஒன்று சொல்லி நான் செய்யாமல் இருப்பதற்கில்லை. உனக்கு ஒருத்தன் கைங்கரியம் பண்ணிவிட்டான் என்றால் அவனுக்கு நான் கூடுதலாகவே செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதனாலே உனக்காக அவனிடமிருந்து ஹவிஸ் வாங்கிக் கொள்வதற்கு நானே நேரில் போகிறேன். ஆனாலும் ஒன்று, இந்த பிராமணன் ரொம்ப பெருசாக ஆசைப்படுகிறான். அதை நான் அப்படியே நிறைவேற்றி தருகிறதென்றால் நியாயமாகாது. ஆகையால் இந்த ரூபத்திலேயே போவேன் என்று சொல்ல முடியாது. எந்த ரூபத்தில் போனாலும் அவன் புரிந்து கொண்டு கொடுத்தால் ஆஹா என்று வாங்கிக் கொள்கிறேன் என்றார். ஆனால் சரி என்று சொல்லிவிட்டு சுந்தரர் சோமாசி மாறரிடம் வந்து, சுவாமி வருவதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார் என்று மாத்திரம் சொல்லி விட்டுவிட்டார். சுவாமி வர என்ன சொல்லிவிட்டாரா சொல்லிட்டாரா என்று சோமாசிமாறருக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. சந்தோஷமாக அம்பர் மாகாளத்துக்கு திரும்பினார். எல்லாருடைய சகாயத்தையும் கேட்டு பெற்று பெரிதாக சோம யாகமும் பண்ணினார். வைகாசி மாசம் ஆஸ்லேச ஆயில்ய நட்சத்திரம் கூடிய நல்ல நாளில் யஜ்ஞம் நடந்தது. ஹவிஸ் கொடுக்க வேண்டிய சமயம் சுவாமி வல்லையே வல்லையே, வருவானா வருவானா, வராமல் கூட இருப்பானா என்று சோமாசிமாறருக்கு கிடந்து அடித்து கொள்ளும்போது, ஐயைய, இதென்ன இப்படி நடக்கக்கூடாத அனாச்சாரமாக நடந்துவிட்டது என்று எல்லாரும் அருவருத்து கொண்டு மூக்கை பிடித்து கொள்கிற மாதிரி ஒரே முடை நாற்றமும் அதுவுமாக ஒரு பெரிய புலையர் கூட்டம் தம்பட்டம் அடித்துக்கொண்டு திபுதுபுவென்று யாகசாலைக்குள் நுழைந்து விட்டது. ஒரு சேரியே படையெடுத்து விட்டார் போல இருந்தது. அத்தனை பேருக்கும் பிரதானமாக ஒரு புலையன், நடுவிலே அவன், அவனைச் சுற்றித்தான் பாக்கி கூட்டம். அவன் கையில் நாலு நாய்களை பிடித்து கொண்டிருக்கிறான். பக்கத்தில் அவன் பெண்டாட்டி. அவள் தலையில் காத தூரத்துக்கு காடி அடிக்கிற கள்ளுக்குடம்.
யக்ஞ பிராமணர்களுக்கு எப்படி இருக்கும்? போச்சு போச்சு, யாகமே பாழா போச்சு. பரிகாரம் பிராயச்சித்தம் பண்ணி காட்டா நம்ம பிரம்மண்யமும் போயே போய்விடும். இந்த அசட்டு மனுஷனுக்கு யாகம் நடத்தி தர வந்ததற்கு நன்றாக அவஸ்தையை வாங்கி கட்டிக்கொண்டோம் என்று அருவருத்து கொண்டு ஆத்திரப்பட்டு கொண்டு எல்லாரும் அந்த இடத்தை விட்டு மூக்கை பிடித்து கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள். சோமாசிமாறர் மட்டும் பரமானந்தமாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். அத்தனை நாளாக ஈஸ்வரனை வரவழைக்க வேண்டுமென்று அவருக்கு இருந்த ஆர்வம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அவர் சிரமம் பார்க்காமல் பண்ணின கைங்கரிய பலன், அவரிடம் இவருக்கு இருந்த நம்பிக்கை, இவரிடம் அவருக்கு இருந்த அனுக்கிரக சிந்தை எல்லாமாக சேர்ந்து சரியான சமயத்தில் அவருடைய கண்ணை திறந்து வைத்து விட்டது. பரமேஸ்வரன் வைத்த பரீட்சையில் அவர் பாஸ் பண்ணிவிட்டார். நடுநாயகமாக நிற்கிறானே ஒரு புலையன், இவன் வேற யாரும் இல்லை, சாக்ஷாத் பரமசிவன்தான். கல்லுக்குளமும் தலையுமாக அவன் பக்கத்தில் நிற்கிறவள் அம்பாளே. நாலு வேதங்களையும் தான் நாய்களாக்கி கையில் பிடித்து கொண்டிருக்கிறான். சேரி பட்டாளம் முழுவதும் பூதகணங்கள்தான் என்று அவருக்கு தெரிந்துவிட்டது. காசியில் ஆச்சாரியாளிடம் கூட இப்படியே ஈஸ்வரன் தீண்டாதான் வேஷத்தில் வந்தான். அவர் முதலில் புரிந்து கொள்ளாத மாதிரி இருந்துவிட்டு அப்புறம் அவனே வேதாந்தமாக கேள்வி கேட்ட பிறகு புரிந்து கொண்டார் என்று கேட்டிருப்பீர்கள். சோமாசிமாறர் தாமாகவே புரிந்து கொண்டு விட்டதாக இந்த கதை. ருத்ரத்தில் சகலத்தையும் சிவ ஸ்வரூபமாக சொல்லிக் கொண்டு வரும்போது திருடன், புலையன் ஆகியவர்களாகவும் கூட அவனே இருக்கிறான் என்று இருக்கிறது கீதையில். பகவான் பூசுரர்கள் என்று பூஜிக்கப்படும் உத்தமமான பிராமணன். கோபூஜை கஜபூஜை என்று வழிபாடு பெறும் பசு, யானை. இதற்கு மறுபக்கம் பரம நிகிருஷ்டமாக தாழ்வாக கருதப்படும் நாய். அந்த நாய் மாம்சத்தையும் சாப்பிடும் புலையன் என்றிப்படி சகல பிராணிகளிடமும் சமதர்சனம் உடையவன்தான் உண்மையாக கற்றுணர்ந்த பண்டிதன் என்று சொல்லியிருக்கிறார். சோமாசிமாற நாயனார் எத்தனையோ காத்திருந்து கஷ்டப்பட்டு ஈஸ்வரன் வருவான் என்று உடலை வருத்தி கொண்டு யஜ்ஞம் செய்து கடைசியில் சேரி கூட்டம் வந்தபோது ஐயோ அத்தனையும் வீணா போச்சே என்று அழுது ஆத்திரப்பட வேண்டிய சமயத்தில் அமைதியாக அன்புருவமாக இருந்து கொண்டு சேரி தலைவனாக வந்தவன் அந்த ஈஸ்வரனே என்று தெரிந்து கொண்டு அவன் கையிலே ஹவிசை கொடுத்தார்.
மற்ற பிராமணர்களையும் ஓடாதேல் ஓடாதேல், சுவாமியேதான் சபரிவாரம் இப்படி வேஷம் போட்டுண்டு வந்திருக்கான், நான் சொல்றத நம்புங்கோ என்று முறையிட்டு கூப்பிட்டார். ஆனால் அவர்கள் அவரை நிந்தித்துவிட்டு போய்விட்டார்கள். அதனால் சுவாமி அவர்களையே தீண்டாதாராகும்படி சபித்து விட்டார் என்றும், அப்புறம் அவர்களுக்காக சோமாசிமாறர் வேண்டிக் கொண்டதன் மீது ஹவிஸ் தந்த அந்த நேரத்தில் மட்டும் தினமும் அவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று சாபத்தை இலக்கினார் என்றும் மேலே கதை சொல்வார்கள். யஜ்ஞத்தில் கலந்து கொள்ள யாருக்கு அதிகாரம் இருக்கிறது, யாருக்கு இல்லை என்று சாஸ்திரத்தில் எப்படி சொல்லியிருக்கிறதோ அதை அந்த பிராமணர்கள் பின்பற்றியதில் தப்பில்லைதான். ஆனால் இவர்களை விட நல்ல சாஸ்திரஞரான சோமாசிமாறர் படாத பாடுபட்டு இப்படி ஒரு யஜ்ஞம் பண்ணி இப்போது இவர்களை இருக்கச் சொல்லி மன்றாடுகிறார் என்றால் அதற்கு ஏதோ காரணம் இருக்க வேண்டும் என்று அவர்கள் கொஞ்சம் பொறுமையாகத்தானே இருந்திருக்க வேண்டும். அப்படி பண்ணியிருந்தால் அவர்களுக்கும் ஈஸ்வர தரிசனம் கிடைத்திருக்கும். மாறாக அவரை இவர்கள் திட்டிவிட்டு வெளியேறியதாலேயே ஈஸ்வர சாபத்திற்கு ஆளாகும்படி ஆயிற்று. நமக்கு இது முக்கியமில்லை. சோமாசிமாறர் ஹவிஸை எடுத்துக்கொண்டு வந்தவுடன் சேரி தலைவன் ரிஷபாரூடராக தரிசனம் தந்தான். அம்பாள் கணங்கள் ஆகியவர்களும் ஸ்வயரூபத்தில் காட்சி கொடுத்தனர். சோமாசிமாற நாயனாருக்கு ஜன்ம சாபல்யமாயிற்று, ஜன்ம நிவர்த்தியுமாயிற்று. சிவலோகத்தை அடைந்தார். கதை எதற்கு சொன்னேன் என்றால், ஸ்வய பலத்தால் பக்தியால் ஈஸ்வர தரிசனம் பெற முடியாது என்று அவருக்கு தெரிந்தபோது ஈஸ்வரனை நன்றாக அறிந்த பெரியவரின் மூலம் அதை அவர் பெற்றார் என்று காட்டுவதற்குத்தான். பச்சிலையை காட்டி ஒரு பசுவை வரவழைப்பது போல ஒதுக்குப்புறத்தில் கிடந்த ஒரு கீரையை அவர் காட்டியதிலேயே ஈஸ்வரனுக்கு சிநேகிதர் ஸ்தானத்தில் இருந்தவர் அவருக்கு தாம் கடன்பட்டதாக நினைத்து அவனை வருவித்து கொடுத்து விட்டார். முதலில் ஈஸ்வரனை பிடிப்பதற்காக நாம் பிடிக்க வேண்டிய சுந்தரமூர்த்தியையே எப்படி பிடிப்பது என்று யோசித்து சோமாசிமாறர் அர்ப்பணித்த கீரைதான் ஒரு விதத்தில் அவருக்காக சுந்தரரிடம் தூது போய் அவர்களை சேர்த்து வைத்திருக்கிறது. அதனால்தான் தூதுலங்கீரை என்ற பெயரோ என்னவோ. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் இப்படியே ராமானுஜருக்கு முன்னால் ஆச்சாரிய புருஷராயிருந்த ஆளவந்தார் என்பவர் ஆரம்ப நாட்களில் ராஜபோகத்துடன் வாழ்ந்து வந்த காலத்தில் மணக்கால் நம்பி என்பவர் தூதுலங்கீரை அனுப்பி வைத்தே அவருடைய கவனத்தை கவர்ந்ததாக இருக்கிறது.
ஆனால் வித்தியாசம் என்னவென்றால் அந்த கதையில் கீரை அனுப்பி வந்த மணக்கால் நம்பிதான் ஆள வந்தாருக்கு குரு ஸ்தானமாக ஆனவர். எப்படியானாலும் அந்த கீரைதான் இரண்டு பேருக்கு நடுவே தூது போகிற மாதிரி போய் அவர்களை சேர்த்து வைத்திருக்கிறது. ஈஸ்வரனே வேண்டியதில்லை, குரு போதும். அல்லது ஈஸ்வரன் வேண்டுமானாலும் அவனையும் குரு மூலமே சம்பாதித்து கொள்ளலாம் என்று காட்டுவதற்குத்தான் கதை புராணம் சொல்கிறேன். குரு செய்யும் பரமோபகாரத்துக்காக நாம் அவருக்கு செய்ய வேண்டியது பக்தி ஒன்றே. நம்பிக்கை எல்லாவற்றுக்கும் மூலம். இவர் நிச்சயம் கடை தேற்றுவார் என்ற உறுதியான நம்பிக்கை வேண்டும். பக்தி ஸ்ரத்தை என்பது அதைத்தான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், கந்த புராணம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா சரணம்.